ஒவ்வொரு எனது குழு நண்பர்கள் ஒவ்வொருவராக அதைப் பற்றி விரிவாக பார்க்கிறோம் நான் ஜோதி மேல்நிலை பந்தியில் பதினோராம் பகுதி வருகிறேன் எஸ்ஐ டிபி ஜோஷி எனது குழு நன்மைகளை அறிமுகப்படுத்துகிறேன் ஜே ஜே தாம்சன் எனது பெயர் பி பிரியலட்சுமி என்னுடைய பெயர் பி சாதி என்னுடைய பெயர் இப்பொழுது சுற்றுச்சூழல் மாசிபாடனால் ஏற்படும் நன்மை தீமைகளை கூறுகிறேன் தொழிற்சாலையில் பயன்படுத்துவது சுற்றுச்சூழல் பாதிப்பினால் மாசுபடுகிறது சுற்றுச்சூழல் பாதிப்பினால் நீர் அழுதி போகிறது எனது குழு நண்பர்கள் ஓவர்வராக அதைப் பற்றி விரிவாக பார்க்காண்போம் தொழிற்சாலையில் வரும் கழிவுநீரை பற்றி நான் பேச வந்து இருக்கிறேன் தொழிற்சாலையில் வரும் கழிவு நீர் சுற்றில் அறிந்து சொட்டு நீராக பயன்படுகிறது இது தாமிரங்கள் எடுத்து கொள்கின்றனர் நான் இப்போது நீர் மாசுபாடை பற்றி பேச வந்துள்ளேன் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் நீர்னால் அருகில் உள்ள நீர்நிலைகள் கலக்கின்றன அந்த நீர்நிலைகளை விலங்குகள் உட்கொள்வதால் விலங்குகள் இறக்கின்றன நான் காற்று மாசுபாட்டை பற்றி பேச வந்துள்ளேன் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் தீய புகையால் வளிமண்டலம் பாதிப்படைகிறது அதனால் நான் இந்த தொழிற்சாலையில் இருந்து தீய புகையை வழிகட்டி வளிமண்டலத்திற்கு தூய மா தூய்மையான காற்றை அளிக்கிறேன் இதை இந்த காற்றை சாவரங்கள் சுவாசிப்பதன் மூலம் மனிதர்களுக்கு நல்ல காற்றை தருகிறது நான் இன்று பேச வந்த பேச வந்துள்ள தலைப்பு இரைச்சல் மாசுபாடு இறைச்சலை கட்டுப்படுத்துவதற்காக இறைச்சலை கட்டுப்படுத்துவதற்காக நாம் நாங்கள் மரங்களை வளர்க்க வேண்டும் நான் இன்று பேச வந்த தலைப்பு நில மாசுபாடு தொழிற்சாலையில் வெளியேறும் கழிவினால் விளைச்சல் நிலங்கள் மாசுபடுகின்றன தொழிற்சல் கழிவுகளால் விளைச்சல்கள் மாசுபடுகின்றன கழிவுநீர் சுத்திகரிக்கும் மூலம் ஒட்டுநீர் பாசனம் பாய்த்து விவசாயத்தை